ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் அக்டோபர் மாதம் 9, 10, 11ஆம் தேதியில் நடைபெறுகிற அந்த எழுப்புதல் கேம்புக்காக நீங்கள் நினைச்சிங்க ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளில் நம்முடைய மிஷினரிகள் அங்கேருந்து கடந்து வராங்க. அவங்களுடைய பிரயாணத்திற்காக ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளில் அதனுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக ஜெபித்து கொள்ளுங்க. நாங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில தேவன் நம்மை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாய் இருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில தரித்திரமான சூழ்நிலை, ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலை, நான் என்ன செய்வேன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிற சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில தான் கர்த்தர் உன்னை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்ன காரியத்துல நீ உயர்த்தப்படணும்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஒரு பதிலை தேவன் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இங்க அன்னாளுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், கர்ப்பத்தின் கனி இல்லாத ஒரு தரித்திரமான ஒரு சூழ்நிலை, எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில அவள் தேவனுடைய சமூகத்திலே அழுது ஜெபித்து விட்டு கடந்து வந்தால் அதன் பிறகு அவளுடைய முகம் துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஆனா அவ தேவன்கிட்ட கேட்டது ஒரே ஒரு பிள்ளை தான், தரித்திரம் தான். இந்த தரித்திரம் எனக்கு ஒரே ஒரு பிள்ளையை தந்தீங்கன்னா நான் வந்து நினைச்சேன் நம்முடைய ஊழியத்துக்கே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பொருத்தனையோடு கூட ஜெபித்தாள். தேவன் மேலும் 5 பிள்ளைகளை கொடுத்து அவள் ஆசீர்வதித்தாள். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ பிரச்சனைகள், தரித்திரமான சூழ்நிலைகள் வரலாம். அந்த தரித்திரமான சூழ்நிலையில ஐஸ்வர்யத்தை அடைய பண்ணுகிற உன்னோடு கூட இருக்கிறார். அதற்கப்புறம் அவளுடைய முகம் துக்கமுகமாகவும் இருக்கல, அவள் ஐஸ்வர்யம் உடையவளாய் காணப்பட்டாள். எத்தனை வேதனைகள் கண்ணீர்கள் வடித்திருந்த அவளுடைய சூழ்நிலை ஆசீர்வாதமாய் மாறப்பட்டது. அதனால அவர் சொல்றார், தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவருமாய் இருக்கிறார், அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நான் வருடக்கணக்காய் தரித்திர நிலைமையில இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாயா? உன் நிலைமை மாறப்போகுது, உன் நிலைமை மாறப்போகுது. ஒரு ஐஸ்வர்யத்தை தேவன் உனக்கு கொடுக்க போகிறார். உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணுகிற ஒரு காரியத்தை உன்னுடைய குடும்பத்திலே தேவன் செயல்படுத்த போகிறார்.
என்ன சிஸ்டர் நீங்க சொல்றீங்க, எங்க வாழ்க்கையில ஒண்ணும் நடக்கலைன்னு சொல்லிட்டு நீங்க கண்ணீர் வடிக்கீங்களா? நிச்சயமா நடக்க போதுங்க. ஏன்னா உன்னுடைய தரித்திர நிலைமையை ஆண்டவர் மாற்றி போட போகிறார். உன் தரித்திரமான ஒரு சூழ்நிலை அங்கு மாறப்போகிறது. ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை தான் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். எல்லாம் இருக்கும்போது அற்புதம் செய்யவே முடியாது. பாருங்களேன், அந்த விதவை வீட்டுல ஒரு குடம் எண்ணெய் தான் தவிர வேற எந்த பொருளும் இல்லை. ஆனா அந்த ஒரு குடம் எண்ணெயினால அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு உன்கிட்ட என்ன பொருள் இருக்கிறதோ அதை கொண்டு தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். அதை கொண்டு தேவன் உன்னை பலப்படுத்துவார். உன்னுடைய தரித்திர நிலைமையை மாற்றுவார். ஐஸ்வர்யத்தை அதன் மூலமாய் உனக்கு கொடுக்கும்படியாய் தேவன் கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்துல உன்னுடைய பிள்ளைகள் தரித்திர நிலைமையில இருக்கிறாங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில தரித்திர நிலைமையில இருக்கீங்களா? இல்ல உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துல தரித்திர நிலைமையில இருக்கீங்களா? சரீர பலவீனத்துல நீ தரித்திர நிலைமையில இருக்கியா? இன்றைக்கு ஆண்டவர் எல்லா சூழ்நிலையும் மாற்றி போட்டு இன்றைக்கு உன்னை கனப்படுத்தி உன்னை உயர்த்தும்படியாக, உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக, எந்த இடத்துலெல்லாம் தாழ்த்தப்பட்டாயோ அதே இடத்துல ஒரு மேன்மை கொடுக்கும்படியாக தேவன் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க. தாழ்த்துகிறோம் உயர்த்துகிறவருமா இருக்கிற தேவன் இன்றைக்கு உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்து, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து வந்து, உன் தொழிலுக்குள்ளாய் கடந்து வந்து, அந்த சூழ்நிலை ஒன்றுமில்லாத சூழ்நிலையை மாற்றி போட்டு உனக்கு ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, தரித்திரம் அடைச்சரும் நீங்க தான், ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவரும் நீங்க தான், தாழ்த்துகிறவரும் நீங்க தான், உயர்த்துகிற தேவனும் நீங்க தான் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் தாழ்த்தப்பட்டு இருக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்தில் தரித்திர நிலைமையில இருக்கிறாங்களோ, அவர்களை ஐஸ்வர்ய கொடுப்பது நீங்க தான்ப்பா, அவர்களை உயர்த்துவது நீங்க தான் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீர் நிரப்பி ஆளுகை செய்து நடத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உன் மின் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாய் முடிவுண்டு என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த நாட்கள் அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி ஆண்டவரே, என்ன காரியத்தில் அவர்கள் நம்பிக்கை வைத்த ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற அந்த காரியங்கள் அனைத்தையும் அப்படியே கைகுடி வர பண்ண போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாம மட்டுமே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.